பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்லு வந்தால் தான் போவேன்.